இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்க 2 வருடம் 11 மாதம் 18 நாட்கள் ஆனது. டிசம்பர் 9, 1946இல் தொடங்கி நவம்பர் 26, 1949இல் முடிந்தது. மொத்தம் 165 நாட்கள் உள்ளடக்கிய 11 அமர்வுகள் நடைபெற்றன. ஆனால் சாதி குறித்த ஆய்வு 1916இல் தொடங்கி 1956 வரை 40 ஆண்டுகள் ஆய்வு செய்தார் அண்ணல் அம்பேத்கர். முதல் ஆய்வு 1917ஆம் ஆண்டு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வெளியிட்டார் அண்ணல் அம்பேத்கர். அடிப்படை உரிமைகள் பகுதியில் உட்பிரிவு 13(2), 25(1), 29(1), 2, 368 ஆகிய பிரிவுகள் சாதி மதத்தை பாதுகாக்கும் வகையில் உள்ளதால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நவம்பர் 26ஐ கருப்பு நாள் என்று அறிவித்த பெரியார் நவம்பர் 26, 1957 அன்று சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தினார். சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளும் சட்டத்தை எரித்த நாளும் நவம்பர் 26. இதில் உயிர் நீத்த திராவிடர் இயக்க தோழர்களுக்கு Dravida Pecharangam சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.